தினமும் தியானம் தினமும் ஆசீர்வாதம் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். நான் பாஸ்டர் என் ஐசக் சீபஸ். இன்றைக்கு தியானிப்பதற்காக சங்கீதங்களின் புஸ்தகத்தில் சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்து, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. இந்த வார்த்தை தான் காலையில் என் இருதயத்தில் ஆண்டவர் போட்டார். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. தமிழ் இலக்கணம் ரொம்ப அழகாக இருக்கும். உலகத்தில் சிறந்த ஆறு மொழிகளில் தமிழ் மொழி ஒன்று, அதான் செம்மொழி. கர்த்தரை தேடுகிறவர்களுக்குன்னு போடாமல் தேடுகிறவர்களுக்கோ அப்படின்னு போட்டிருக்காருன்னா அங்கே ஓகாரம் தொக்கி நிற்கிறதுன்னு சொல்லுவாங்க இலக்கணத்தில். அப்படின்னா அவங்களுக்கு மட்டும்னு அர்த்தம். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோனா தேடுகிறவர்களுக்கு மட்டும் ஒரு நன்மையும் குறையக்கூடாது. தேடுகிறவர்களுக்கு மட்டும். நீங்கள் மெட்ராஸ்லாம் போனீங்கன்னா மகளிர் மட்டும்னு எழுதியிருக்கும். அங்கே போய் யாரும் உட்கார முடியாது, ஜென்ஸ் உட்கார முடியாது, உட்காரவே மாட்டாங்க. காலியாக கிடந்தாலும் சரி உட்கார மாட்டாங்க. அப்போ யாருக்கு ஆசீர்வாதம்? இன்றைக்கி எல்லாருமே வர முடியும் வாய்ப்பு இருந்தோம், கொஞ்சம் பேர் வந்திருக்கீங்க. யாருக்கு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுக்க விரும்புகிறார்? தேடுகிறவர்களுக்கோ, தேடுகிறவர்களுக்கு மட்டுமே ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். அப்ப என்ன சிலர் சொல்றாங்க, எல்லாம் கிருபையில் எல்லாமே கொடுத்துருவாரு, கிருபையில எல்லாமே கொடுத்துருவாரு அப்படின்றாங்க. கிருபை இன்னைக்கு வந்து தே தவறாக வியாக்கியானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. கிருபையின் உபதேசம் வந்து வேற விதத்துல போயிட்டு இருக்குது. பழைய ஏற்பாட்டிலே கிருபை இருக்கு. இன்னைக்கு நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க புதிய ஏற்பாட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு உபதேசம் போல கிருபையை நினைக்கிறாங்க. நோவாவின் நோவாவுக்கோ கர்த்தரின் கண்களே கிருபை கிடைத்து, நோவாவுக்கோ அங்கேயும் ஓகாரம் வரும். அப்ப நோவா கர்த்தர் சொற்படி செஞ்சதுனால, நீதிமான வாழ்ந்ததுனால கிருபை கிடைச்சது. அவன் பூமியில் உள்ள எல்லாரையும் பார்க்கல எப்படி இருந்தாரு? தேவனுடைய பார்வையில நீதிமானா இருந்தாரு. அதனால கிருபை கிடைச்சது. கிருபை கிடைக்கணும்னா ஒரு எதையா ஒண்ணு கர்த்தர் எதிர்பார்க்கிறது நம்ம ஒண்ணு நம்மகிட்ட இருக்கணும். ஏசாவை வெறுத்தேன், யாக்கோபை சிநேகித்தேன். ஏசாவை வெறுத்தாரு, யாக்கோபு. ஏன்னா யாக்கோபு கர்த்தருக்கு பிரியமா இருந்தான், அதனால சிநேகித்தாரு. ஏசா யாக்கோப்புக்கு விரோதமா இருந்தான். ஏசா வந்து தேவனுக்கு விரோதமாகவும் இருந்தான். அதனால அவனுக்கு என்ன கிடைக்கல. அதுதான் மோசேயை பார்த்து சொல்றாரு, எவன் மேல் இரக்கமா இருக்க சித்தமா இருப்பேனோ அவன் மேல் இரக்கமா, எவன் மேல் உருக்கமா இறக்க உருக்கமா இருக்க சித்தமா இருப்பேனோ அவன் மேல உருக்கமா இருப்பேன்றார். அப்ப தேவன் எதிர்பார்க்கிற ஒன்று நம்ம கிட்டத்துல இருக்கும் பொழுது அவர் என்ன கொடுக்கிறார்? கிருபை கொடுக்கிறார். அப்ப கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் அப்ப எதோட கம்பேர் பண்றாருன்னா சிங்கத்தோட மனுஷனை கம்பேர் பண்றாரு. சிங்கத்தோடு கர்த்தரை தேடுதல கம்பேர் பண்றாரு. சிங்கத்துக்கு பசின்னு கிடக்காது. சிங்க குட்டிகள் பசியா கிடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு பிரசங்கத்தில் எப்படியோ சொன்னாங்க, சிங்கம் வந்து பெண் சிங்கம் தான் வேட்டைக்கு போகும், ஆண் சிங்கம் சும்மா தான் கிடக்கும். பெண் சிங்கம் வேட்டையாடி கொண்டு வந்து தன்னுடைய குட்டிகளுக்கு கொடுக்கும். சிங்கத்துக்கு பசி இருந்துச்சுன்னா என்ன பண்ணுமா, அது வந்து சிங்கம் என்ன செய்யும், பிளிருமா? இந்த யானை தான் பிளிரும். சிங்கம் கெர்ச்சிக்கும், கெர்ச்சிக்குமா. கெர்ச்சிக்கும் பொழுது காட்டில் இருக்கிற விலங்குகள் அங்கு அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடும் பாருங்க. கிழக்கிறதுக்கு மேற்க, மேற்க இருக்கிறதுக்கு கிழக்க, தெற்க இருக்கிற வடக்க, அப்படி இப்படி அலைஞ்சு ஓடும்பொழுது தனக்கு வேண்டிய மிருகத்தை பிடிச்சி அடித்து கொண்டு இது குட்டிக்கு போட்டுருமா. அதனால் பட்டினியாக சிங்கக்குட்டி இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையா. சிங்கக்குட்டி பட்டினியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு. அந்த சிங்கக்குட்டி கூட பட்டினியாக இருக்கும். ஆண்டவர் சொல்றார், அந்த சிங்கட்டிங்க குட்டி கூட பட்டினியாக இருக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு குறையுமே, எப்படி போட்டிருக்கு? கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ
ஒரு நன்மையும்
சிங்கிள் பிளெஸ்ஸிங்ஸ். அது வந்து கிரேட்டர் திங்ஸாக இருக்கலாம், ஃபீபிள் திங்ஸாக இருக்கலாம். ஒரு நன்மை கூட, சின்னதோ பெரிய நன்மையோ சின்ன நன்மையோ, ஒரு நன்மையும் குறைபடாது. ஐயோ நகமே வளர மாட்டுது, அந்த நன்மை கூட குறைபடாது. முடியே வளர மாட்டுது, அந்த நன்மை கூட குறைபடாது. இதெல்லாம் சாதாரண. நம்ம உடம்புல வெட்டனா வலிக்காத ஒன்றே ஒன்று என்னதான், நகமும் முடியும் தான். அது கூட என்ன கொடுக்குறாரு ஆண்டவர்? கேரண்டி கொடுக்குறாரு. ஒரு நன்மையும் குறைவுபடாது, ஒரு நன்மையும் குறைவுபடாது. யாருக்கு? கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ. நீங்கள் தேடுகிறீர்கள், இந்த தேடுதல் அப்படியே தூங்குற வரைக்கும் இந்த தேடுதலில் போயிட்டே இருக்கும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோன்ற தியானம் நீங்கள் படுக்க போகிற வரைக்கும் உள்ளத்தில் ரீங்காரம் விட்டு கொண்டே இருக்கணும். அதுதான் உண்மையான தியானம். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நன்றி சொல்கிறோம். உம்மை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாதுன்னு சொல்கிறோம். அப்படியே இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் தேடும் இதயத்தையும் நன்மையை பெற்றுக்கொள்ளும் இருதயத்தையும் தார். இயேசுவின் நாமத்தில் மனதார ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை, அவர் செய்த சகல உபகாரங்கள் என்று மறவாதே. ஆமென். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.